ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரெனி. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நடராஜனை பற்றிய தகவல்களை தான் பார்க்க போகிறோம். அவரோட பெயர் என்ன, அவரை எப்படி அழைக்கிறாங்க, அவருக்கு மறு வடிவம் என்ன அப்படிலாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பகவான் நடராஜர் சிவபெருமானின் ஒரு வடிவம் ஆவார். நடன கலைஞர். இவரது நடனத்தை தாண்டவம் என்று அழைக்கப்படுகிறது. அவரது நடனம் பற்றிய விவரங்களை பல்வேறு புனித நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பொதுவாக பெரும்பாலான சிவன் கோவில்களில் நடராஜர் சிலைகள் காணப்படும். மக்களை காக்கவும் பூமியின் அமைதியை செழிப்பையும் நிலைநாட்டவும் அவர் நடனமாடுகிறார் என்று நம்பப்படுகிறது. பிரதோஷ நாட்களில் நடராஜர் வடிவில் சிவபெருமான் நந்தி பகவானின் கொம்புகளுக்கு இடையே நடனமாடுவார். ஒருமுறை மகாவிஷ்ணு நாகப்படுக்கையான ஆதிகேசவன் சிவபெருமானை வழிபடும்போது சிவபெருமான் மனமகிழ்ந்து நடராஜர் வடிவில் ஆதிகேசவனுக்கு காட்சியளித்தார் என்று சொல்லப்படுகிறது. பதமி குகையில் பல்வேறு நடன கல்வெட்டுகள் காணப்படுகிறது. ஆசியா நாட்டில் உள்ள இந்து கோவில்களில் நடராஜர் வழிபாடுகள் நடைபெறுகிறது. சிதம்பரம், மதுரை, திருநெல்வேலி, குற்றாலம் கோவில்களில் திருவாதிரை என்று சொல்லப்படும் திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. சிவபெருமானின் நன்கு அறியப்பட்ட வடிவமான நடராஜர் நடனக் கடவுளாக போற்றப்படுகிறார். நாட்டியத்துறையை சேர்ந்த பெரும்பாலானோர் தங்கள் வீட்டில் நடராஜர் சிலையை வழிபடுகின்றனர். சிதம்பரம் கோவிலில் முக்கிய தெய்வமான நடராஜர் முக்தி தருவதாக நம்பப்படுகின்றது. குள்ள அரக்கனான முயலகன் தனது இடது காலில் அழுத்தி நம் மனதில் உள்ள அறியாமையை போக்கவும் ஆன்மீக இன்பத்தை அளிக்கவும் தன் புனித இருப்பிடமான கைலாசத்தில் இருந்து மகிழ்ச்சியுடன் நடனமாடுவதால் சிவபெருமான் ஆனந்த தாண்டவ மூர்த்தி என்று அழைக்கப்படுகிறார். சிவபெருமானும் தனது மகிழ்ச்சியை பூமியிலும் வானத்திலும் உள்ள மற்ற உயிர்களுடன் பகிர்ந்து கொள்வதற்காக மகிழ்ச்சியுடன் நடனமாடுகிறார். அவரது தெய்வீக நடனத்துக்காக தேவர்கள், நாரதர்கள் போன்ற ரிஷிகளும் வானில் கூட சிவபெருமானின் நடன நிகழ்ச்சியை மகிழ்ச்சியுடன் கண்டு களிப்பார்கள். முயலகன் குள்ள அரக்கன் ஒரு காலத்தில் சொர்க்கத்தில் உள்ள தேவர்களுக்கு பல தொல்லைகளை ஏற்படுத்தியவன். இந்த விஷயத்தை தேவர்கள் நேரடியாக சிவபெருமானிடம் தெரிவித்தனர். அவனை யாராலும் கொல்ல முடியாது என்பதால் அவனது ஆக்ரோஷத்தையும் தீய குணத்தையும் சிவபெருமானால் மட்டுமே அவனை அழிக்க முடியும். ஒரு நாள் முயலகனை தன் இடத்திற்கு வரவழைத்து சிறிது காலம் போர் தொடுத்து அதன் மூலம் முக்தியை அவனுக்கு தந்தார். சிவபெருமானின் திருவடி அடையும் முன் தேவர்களுக்கு பூலோக மக்களுக்கு கொடிய நோய்களை முயலகன் ஏற்படுத்தினான். அதனால் பெரும்பாலான மக்கள் கடுமையான நரம்பியல் நோய்களில் பாதிக்கப்பட்டனர். மேலும் அவர்களின் சுய நினைவுகளையும் இழந்தனர். சிவபெருமான் இரக்கமுள்ள தெய்வர் என்பதால் பாதிக்கப்பட்டவர்கள் மீது இரக்கம் கொண்டார். எனவே அவர்களின் பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து முயலகனை தனது புனித பாதத்தில் நிரந்தரமாக அமர வைத்தார். நம்மில் பெரும்பாலானோர் நம் கஷ்டங்களின் போது கடவுளை விமர்சிப்போம். கடவுளுக்கு எந்த வேலையும் இல்லை. அவர் வெறும் மண்ணு தனது இருப்பிடத்திலிருந்து தூங்குகிறார் என்று கூட நாம் சொல்வோம். சில பக்தர்கள் கூறுவார்கள். ஆனால் இந்த இரண்டு கடவுள்களும் உலகவியல் நன்மைக்காக தியான நினைவில் கொள்ள வேண்டும். இவர்களைப் போலவே சீரடி சாய்பாபா, குரு ராகவேந்திரர் சுவாமி போன்ற மகான்களும் பக்தர்களின் வாழ்வில் இனிமை சேர்க்கும் வகையில் நிரந்தரமாக தியானம் செய்து வருகின்றனர். திருவாதிரை திருநாளில் ஏதேனும் ஒரு சிவன் கோயில் கோவிலில் நடராஜ பெருமானை வழிபட்டால் வாழ்வில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். பாவங்கள் நீங்கும். நம் துன்பங்கள் அனைத்தும் தீரும். பிரதோஷ நாட்களில் நடராஜர் வழிபட்டால் வாழ்வில் நல்ல செழிப்பும் கிடைக்கும். எனவே புனித நடராஜரை வழிபட்டு பேரருள் பெறுவோம். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.